Happy headlines.
Million கணக்கான ஆய்வாளர்கள் மற்றும் பயணிகளின் தெரிவுகளை நேரடியாக பாதி லோன்லி பிளானட்டின் இந்த அங்கீகாரம் நாட்டின் சுற்றுலாத்துறையில் ஒரு புதிய எழுச்சிக்கு ஊக்கமாக அமைந்தது. இந்த பட்டியலில் இலங்கையின் பதிமூன்று கடற்கரைகள் பெயரிடப்பட்டுள்ளன. உணவட்டுண்ண கடற்கரை, முழு குடும்பமும் பாதுகாப்பாக நீந்தி செல்லக்கூடிய பிரபலமான கடற்கரை. தலவெல்ல கடற்கரை, ஆமைகளை காணக்கூடிய ஆழமற்ற கடற்பரப்புடன் கூடிய கடற்கரை. மாத்தறை வெலிகம கடற்கரை, பைலுன்னு சர்ஃபிங் செய்ய சிறந்த கடற்கரை. காலி கபலான கடற்கரை, சிறந்த உணவுகளுக்கு பிரசித்தி பெற்ற கடற்கரை. மாத்தறை மிரிச கடற்கரை, திமிங்கலங்களை பார்த்து சூரிய அஸ்தமனத்தின் அழகை ரசிக்க சிறந்த கடற்கரை. டிக்வெல்ல ஹிரிஹெட்டிய கடற்கரை, அண்மை காலமாக பிரபலமாகி வரும் சிறிய கலப்பு. காலி பெந்தொட்டை, நீர் விளையாட்டு மற்றும் ஓய்வெடுப்பதற்கு சிறந்த இடம். மட்டக்களப்பு கல்குடா கடற்கரை, இயற்கை அழகை முழுமையாக அனுபவிக்கக்கூடிய கரைப்படாத கடற்கரை. அம்பாறை அருகம்பை, உலகம் முழுவதிலும் உள்ள சர்ஃபிங் வீரர்களுக்கு விருப்பமான கடற்கரை. திருகோணமலை நிலாவழி கடற்கரை, அழகிய வெண்மணல் மற்றும் தெளிவான ஆழமற்ற கடல் நீரை கொண்ட பவழப்பாறைகளுக்கு பிரசித்தமானது. யாழ்ப்பாணம் காரைநகர் கசுரினா கடற்கரை, பிரபலமான வெள்ளை மணல், அமைதியான சூழல் நிறைந்த கடற்கரை. புத்தளம் கற்பிட்டி கடற்கரை, டொல்பின்களை பார்வையிடுவதற்கும் கைட் சர்ஃபிங் விளையாட்டுக்கும் புகழ்பெற்றது. ஹம்பாந்தோட்டை தங்காலை கடற்கரை, அமைதியாக பொழுதை போக்க நினைப்பவர்கள் விரும்பும் கடற்கரை.
Happy headlines.